தியானம்னா என்ன? சின்ன வயசில் நீங்கள் வந்து படிக்கிறதுக்காக படித்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து விளையாடலாம்னு உங்களுக்கு சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும். அப்போ நீங்கள் அந்த படிக்கிறத கூட ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப ஈடுபாட்டோடையும் செய்வீங்க. அதுக்கப்புறம் விளைய போனால் விளையாட்டு. அந்த விளையாடுறதை நினச்சிட்டு அதில் வர்ற சந்தோஷங்களை நினச்சிட்டு நீங்கள் படிக்கிறது. இப்போ இந்த தியானம்ன்றது இந்த படிக்கிற மாதிரி. அங்கே நீங்கள் அதுக்கு பிற்பாடு விளையாட போகிறன்றது உங்கள் லைஃப் வாழ்கிறது. இந்த வாழ்க்கையோட தன்மை இல்லை இந்த வாழ்க்கை வாழ்கிற முறை சரியான வகையிலும் சுவாரஸ்யமாகவும் இல்லை ஒரு உயிர்ப்போடையும் இருக்கணும்னா எங்களுக்கு இங்கே தியானம் ரொம்பவே தேவைப்படுது. இந்த தியானம்ன்றது இந்த மனம் சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. உடனே தியானம் பண்ணோன்னே நிறைய பேர் இந்த மனசை குவிக்கிறதுலையோ இல்லை இந்த மனசை அடக்கிறதுலையோ எண்ணங்கள் இல்லாமல் ஒரு சொற்ப நேரம் இருக்கிறதுலையோ நீங்கள் அதை தியானம் என்று எடுத்துக்கொள்கிறீங்க. இல்லை உங்களோட கவனம் வந்து அங்கே போயிடுது. இவ்வளவுதான் தியானம்னு நினைக்கிறீங்க. இப்படி இங்கே உட்காரும்போது உங்களுக்கு நிறைய ரிசல்ட்ஸ்கள் வர ஆரம்பிச்சிடும். சும்மா உட்கார்ந்தாலே இந்த உடல் அதோட தன்மை இல்லை அது அது என்னவா இருக்குது, அதோட இயல்பை அது காட்ட ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறீங்க? ஓ, எனக்கு பெரிய பெரிய ரிசல்ட்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது, இப்போ நான் மற்ற ஆக்கள் மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிடுது, இப்போ நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த லைஃபுக்குள்ளே என்ட்ராவீங்க. அங்கே எதுவும் அது மாதிரி நடக்காது. ஏன்னா அது தியானம் கிடையாது. நீங்கள் இந்த மனசை ஒருங்கிணைக்கும் போது வர்ற ஒரு சொற்ப ரிசல்ட்ஸ் தான் அது மட்டும். அப்போ இங்கே மனசோட சம்பந்தப்பட்ட எதுவுமே தியானத்துக்குள்ளே வராது. தியானம் என்னன்னா ஒரே லைனில் சொல்லணும்னா உங்களோட மனம் அப்படியே இருக்குது, நீங்கள் அப்படியே இருக்கீங்க. மனமும் அது பாட்டுக்கு இருக்குது, நீங்களும் அது பாட்டுக்கு இருக்கீங்க. இந்த மனம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை, நீங்களும் அந்த மனசை டிஸ்டர்ப் பண்ணலை. அதுதான் தியானம். இங்கே எதுவுமே அழிய போகிறதில்ல, எதுவுமே மாறப்போகிறதில்ல. மனம் அப்படியே மனமாக இருக்குது, நீங்கள் அப்படியே உங்களுடைய இயல்பில் ஒரு சாட்சியாக அதை பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டுமே ஒன்று ஒன்று டிஸ்டர்ப் பண்ணி கொள்ளலை, ரெண்டுமே பிரிஞ்சிருக்குது, ரெண்டுமே ஒன்றுன்னு அதை நினச்சி கொள்ளலை. மனம் சொல்கிற விஷயங்களை சீரியஸாக எடுத்து நம்ம அதுக்கு எஃபெக்ட் ஆகலை, மனசு அப்படியே இருக்குது, நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுதான் தியானம். சரி, இந்த காலகட்டத்தில் என்ன தியானம்? இப்போ தியானம்னு சொல்லும்போது நிறைய தியானங்கள் இருக்குது.
இந்த காலகட்டத்தில் எனக்கு என்ன தியானம் எனக்கு உகந்ததாக இருக்கும்னு கேட்டால், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எந்த தியானத்தை நான் செய்ய? அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சென்டராக ஓடி திரியிறீங்க. இங்கே நல்லா இருக்குமா, இங்கே நல்லா இருக்குமா? நானும் என்னோட ஒரு 19 வயசு இருக்க டைமில் இதே போல் நிறைய இடங்களை தேடி திரிஞ்சேன். எங்கேயாவது அந்த மெய்ப்பொருளை கண்டுணர முடியாதா, எங்கே தான் அந்த உண்மை இருக்குது? நிறைய தியான மண்டபங்களுக்கு போயிருக்கேன், நிறைய சென்டர்களுக்கு போயிருக்கேன், பஜன்களில் கலந்து கொண்டிருக்கேன், சிரமதான பணிகளில் செஞ்சுருக்கேன், இதிகாசங்களை படிக்கிற சென்டர்ஸுக்கு போயிருக்கேன். ஸோ எல்லா இடமுமே தேடி நான் ஃபைனலாக இதுக்கான ஆன்சர்ஸை எடுத்துக்கொண்ட இடம் வந்து வேறு. அது எந்த சென்டர்ஸுமோ இல்லை வெளியில் தேடுற புத்தகங்கள்ல இருந்து அதை எடுத்துக்கொள்ளலை. அப்போ இங்கே இந்த லைஃப் சக்ஸஸ் ஆகிறதுக்கோ இல்லை எனக்கு இன்றைய காலகட்டத்தில் எனக்கு தேவையான தியானம் என்னதுன்னு கேட்டால், அது நீங்கள் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை தாண்டி ஒரு நாள் கடந்து உங்களை ஏதோ ஒரு வகையில் எதெல்லாம் உயர்த்தி இருக்குதோ, அது உங்களோட அலைவரிசை சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை உங்களோட மனநிலை சார்ந்து இருக்கலாம், இல்லை உங்களோட வாழ்க்கை சார்ந்து இருக்கலாம், ஒரு ஸ்டெப் முன்னாடி உயர்த்தி வைக்குதோ அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான தியானம். சரி, அப்படி என்ன தியானம் இருக்குன்னு கேட்டால், இப்போ இங்கே ரொம்ப பிரபல்யமாக இருக்கிற தியானங்களில் ஒன்று இந்த விபாசனா தியானம்னு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை இந்த லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும். எனக்கு இப்போ இருக்கிற கடன் பிரச்சனைகளோ இல்லை எனக்கு இருக்கிற பர்சனல் பிரச்சனைகளை நான் தீர்த்துக்கொள்ளணும். அப்போ நீங்கள் அதுக்கு சூஸ் பண்ணுறீங்க ஒரு தியானம் விபாசனா தியானம் ஒரு தியானத்தை. இப்போ இந்த தியானம் எனக்கு தேவைப்படுதான்றதை பற்றி நீங்கள் யோசிக்கலை. உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தியானம். விபாசனா தியானத்தோட நோக்கம், புத்தரதை கொண்டு வந்ததோட நோக்கம் என்னென்னா, உங்களோட மனசை அழிக்கிறது, மனமண்டு ஒன்று எங்கே பண்றது. இப்போ இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு உங்களோட பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ் ஒன்று வேணும், இல்லை உங்களோட ஃபேமிலி பிரச்சனை ஒன்று தீர்க்கணும், அந்த மனசை ஒதுக்கி வச்சுட்டு உங்களால் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் தவறான ஒரு தியானத்தை எடுத்துக்கொள்கிறீங்க. விபாசனா தியானம்னு சொல்லும்போது அங்கே உங்களுக்குள்ள அதோட நோக்கங்கள் வேறையாக இருக்கும், அங்கே உங்களை மாற்ற வேண்டிய தேவை வேறையாக இருக்குது, ஆனால் உங்களோட லைஃப்பில் சக்ஸஸ் ஆக வேண்டிய நீங்கள் மாற வேண்டிய விஷயங்கள் வேறையாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களோட தேவைகளை கருத்தில் கொண்டு அந்த விஷயங்களை சூஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ விபாசனா தியானத்தில் வந்து எங்களோட மனம் அழியுதுன்னு பார்த்தா, ஒரு விளக்கை உத்து பார்த்து உங்களோட கவனத்தை முழுக்க அந்த விளக்கில் செலுத்துறீங்க. இது ஒரு தியானம்னு சொல்கிறீங்க. ஒரு ஒளியை பார்க்குறேன். இது சாதாரண ஆட்கள் சொன்னது கிடையாது. இன்றைக்கி யூடியூப்லேயோ இல்லை ஒரு புத்தகங்கள்லையோ சாதாரணமாக கிடைக்கிற இந்த தியானம் வெறும் சாதாரணமான வார்த்தைகள்லேருந்து வந்ததில்லை. அது மிகப்பெரிய தத்துவங்களை உட்கொண்டது. வெறும் ஒரு ஒரு விளக்கை வந்து ஏற்றி வச்சு பார்க்குறது. பட் உங்களோட கவனங்களை அந்த ஒளியில், அந்த விளக்கில் உங்களோட முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துறீங்க.
இப்போ அது மூலமாக உங்களோட மனதை ஒடுக்கிட்டு தான் நினைக்கிறீங்க. இப்போ இந்த தியானம் 15 நிமிஷமோ ஒரு 30 நிமிஷமோ போகுது. அது முடிஞ்சோன்னு எழுப்பி வாரீங்க இந்த வாழ்க்கையில். உங்களோட தியானம் பயன் இல்லாமல் போயிடுது. ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அதுக்கு ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்கள் உட்கார்ந்திருந்திருந்த அந்த மணித்துளிகள் மாத்திரம்தான் இந்த மனசை கட்டுப்படுத்துறதிலும் எண்ணங்களை ஒடுக்கிறதுலும் இருந்தீங்களே தவிர, இந்த லைஃபுக்கு என்ட்ரான உடனே நீங்கள் மாற ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ அதுவும் தியானம் கிடையாது. ஏன் நீங்கள் உங்களை ஒவ்வொரு முறையுமே இந்த தியானம் உங்களுக்கு வேலை செய்யுது இல்லைன்னா, இந்த தியானம் சார்ந்து நீங்கள் ஒன்று தேடி போகிறீங்க தானே, அந்த தேடி போகிற இடம் வெறுமையாக இருக்குது. அது எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஏதோ ஒண்டா போகிறீங்க. நீங்கள் ஒன்று உங்களோட அடையாளங்களோட போகிறீங்க, இல்லைன்னா உங்களோட தத்துவாந்தங்களோட போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு நோக்கத்தோட போகிறீங்க. அது வெறுமையாக இருக்குது. அப்போ உங்களால் அதோட ஒன்றி போக முடியறதில்லை. எப்போ உங்களுக்கு அதோட ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கனெக்ட் ஆக முடியும்னா, நீங்களும் உங்களுக்குள்ள வறுமையாக்கி கொண்டு அதை டச் பண்ண போகும்போது மட்டும்தான் உங்களுக்குள்ள அந்த மேஜிக்கல் ஹேப்பன் ஆகும். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்றா போகிறீங்க, அது ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த விபாசனாவா இல்லை உள்ளிய பார்க்குறதோ இல்லை வேறு தீட்சை பெற்ற ஏதாவது ஞானம் கொடுக்குற தியானங்களும் இங்கே தேவையில்லை. இன்றைய காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கைக்கு சக்ஸஸ் தேவை. நீங்கள் ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கீங்க, இல்லைங்க திருமணமாக போகிறீங்க, இல்லை இந்த லைஃப்பில் ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த வாழ்க்கை சார்ந்தது ஒரு பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து வெளியே வரணும். அப்போ அதுக்கு நீங்கள் தியானத்தை சூஸ் பண்ணுற பர்சனாக இருந்தால் உங்களுக்கு தேவை அலைவரிசை தியானம். தியானத்தோட நோக்கம் மாறும்போது தியானமும் அங்கே மாறுபடுது. தியானத்தோட நோக்கம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி அகப்பொருளை காண்றதா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தியானத்தோட சக்தியை ஒரு ஆற்றலாக மாற்ற வேண்டிய தேவை இங்கே இருக்குது. உங்களோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒரு அலைவரிசையில் இணைக்கும் போது அது ஆகர்ஷணம் என்று அழைக்கப்படுற ஒரு சக்தியாக மாறுது. இப்போ தியானத்தில் இந்த சக்தியை தான் நீங்கள் கவர்ந்திருக்கிற சக்தியாக மாற்றுறீங்க. ஆகர்ஷணம்னு அதோட அர்த்தம் ஒன்று ஈர்த்துக்கொள்கிற தன்மை. அந்த ஈர்த்துக்கொள்கிற தன்மையாக நீங்கள் மாற்ற போகிறீங்க. தியானம்ன்றது கூர்ந்து கவனிக்கிறது. வெளியில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் கவனிக்கிறதை தாண்டி உங்களோட பார்வையை உள்நோக்கி நீங்கள் திருப்புறீங்க. அப்போது ஒரு தியானமாக இருக்குது. வெளியில கூட முழு கவனிச்ச வச்சு ஒரு மரம் ஒன்றை ஒத்து நோக்குறீங்கன்னா, ஒரு டைம் பார்க்கும்போது அந்த மரமே உங்களுக்கு தெரியாது. நீங்களும் மரமும் ஒன்றாகி போயிருப்பீங்க. அதுவும் தியானம் தான். ஆனால் இந்த தியானங்களை என்ன பண்ண போகுது? உங்களுக்கு எதையும் கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆனால் எங்களை உள்நோக்கி பார்க்குற தியானங்கள் எங்களுக்குள்ள ஒரு பூரணத்துவத்தை கொண்டு வரும் தான். அப்போ இங்கே ஆகர்ஷண தியானம் இல்லை அலைவரிசை தியானம்னு சொல்லப்படுற இந்த தியானம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுன்னா, அது உங்களுக்கு இந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒரு அலைவரிசையில் சேர்த்து அது மூலமாக ஒரு சக்தியை இயங்க வச்சு உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அச்சீவ் பண்ண நினைக்கிற விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில் ஈஸியாக எடுத்துக்கொள்றதுக்கான கருவியாக மாறுது. இப்போ எந்த தத்துவங்களும் சாராமல், எந்த மத நம்பிக்கைகளும் இல்லாமல், எந்த அடையாளங்களும் இல்லாமல் நான் சொன்னது போல் நீங்கள் அந்த தியானத்தில் உள்ளே போனீங்களா இருந்தால் அந்த தியானம் உங்களுக்கு நீங்கள் எந்த நோக்கம் இல்லாமல் போனால் கூட உங்களுக்கு நிறைய நல்லதுகளை கொண்டு வரும். அப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அந்த செஷனுக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எங்களோட டாஸ்க்களுக்கு என்ட்ரு ஆனதுக்கப்புறம் அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நான் எதுவுமே இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை, ஆனால் எனக்கு சில பாசிபிலிட்டிஸ் ஏதாவது நல்ல செய்திகளை கொண்டு வருது, எனக்கு சில விஷயங்கள் அமைஞ்சு வருது. அதுக்கான காரணம் உங்களோட அலைவரிசை மாறுது. உங்களோட அலைவரிசை மாறும்போது நீங்களோட செயல்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுக்குள்ள உங்கள் லைஃப் சார்ந்து நல்ல விஷயங்களை உங்கள் மனம் தேட ஆரம்பிச்சிடும். அது உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் தயாராக இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்கள் புரிய ஆரம்பிக்கும், உங்களுக்காக காய்கள் நகர்த்த ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ இதுதான் நீங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ அலைவரிசை தியானம்னு வரும்போது அங்கே நோக்கம் காரணம் ரெண்டுமே எங்களுக்கு இருக்கும். அப்போ தியானத்தில் நான் சொல்லியிருக்கேன், நோக்கம் இருக்காது உங்களுக்கு, காரணம் இருக்காது. ஆனால் இந்த தியானம் உங்களுக்கு நோக்கம் காரணம் ரெண்டும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கிற அபரிமிதங்களை கொண்டு வரணும். அப்போ அதுக்கு தான் நீங்கள் இதை செய்கிறீங்க. நான் வந்து சும்மா செய்யலை. நான் இதை செய்கிறதுக்கான நோக்கம் என்னோடய வாழ்க்கையை நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். நேற்று இருந்த மாதிரி நான் நாளைக்கு இருக்க போகிறது இல்லை. என் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் கொண்டு வரணும். நான் எதுக்கு ஆசைப்படணும், என்ன விஷயங்களை என் வாழ்க்கையில் கொண்டு வரணும்னு நினைக்கிறனோ அது கொண்டு வர்றதுக்காக ஒரு நோக்கத்துக்காக நான் போய் உட்கார போகிறேன். அப்போ அலைவரிசை தியானம்னு வரும்போது அங்கே நோக்கமும் இருக்குது, உங்களுக்கு காரணம் இருக்குது. உங்களோட அலைவரிசையை மாற்றும், அது உங்களோட மனநிலையை மாற்றும், உங்களோட வாழ்க்கையில் உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வையும் அபரிமிதத்துக்கான பாதையும் திறக்கும். இப்போ அபரிமிதம்னு நான் சொல்லும்போது வெறுமனே எங்களுக்கு வெற்றி கிடையாது, வெற்றியிலும் சிறந்த வெற்றி அது கொடுக்கும். இப்போ எனக்கு லைஃப்பில் ஒரு தேவையான விஷயம்ன்றது வெறும் என்னோட ஆசை, என்னோட கடமைக்கு இருக்கிற விஷயங்கள் அது கொண்டு வராமல் அபரிமிதம்னு சொல்கிறது இருக்கிறதுலே பெஸ்ட்டாக எனக்கு ஒன்று. என்னோட பட்ஜெட்டுக்கும் இல்லை என்னோட சூழ்நிலைக்கு இன்றைக்கி இருக்கிற விஷயங்களையும் கொண்டு வராமல் அபரிமிதமாக என்னோட வாழ்க்கையில் இப்போ என்னோட இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே எல்லாரையும் விட பெஸ்ட்டாக இருக்கும். நான் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுற அளவுக்கும் நன்றி கூறுறதுக்குமான ரிலேஷன்ஷிப்பையும் சரி, ஹெல்த்தையும் சரி, பிஸ்னஸையும் சரி, மணியும் சரி, என்கிட்ட இருக்கிற காரையும் சரி, என்கிட்ட இருக்கிற பைக்கையும் சரி, என்கிட்ட இருக்கிற வீடாக இருக்கலாம், இது எல்லாரும் அபரிமிதமாக நான் வச்சுருப்பேன்.
நான் நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு வச்சிருப்பேன். அதைத்தான் இந்த அலைவரிசை தியானம் உங்களுக்கு கொண்டு வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு மனசுக்கு வரும் நிம்மதியை தர்றதுக்கான தியானம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதத்தை கொண்டு வர்றதுக்கான அலைவரிசை தியானம் தான் உங்களுக்கு தேவை. தியானத்துக்கான தேவை மாறும்போது அந்த தியானமும் அங்கே மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. ஈர்ப்பு விதி சம்மந்தமான உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.